ரிஷபராசியில் பிறந்த மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த ரிஷபராசிக்கு உள்ள ஒரு குணம் என்ன பார்த்தா, அருள் ராசி பொருள் ராசின்னு ரெண்டு ராசி இருக்கு. ஆண் ராசி பெண் ராசின்னு ரெண்டு ராசி இருக்கு. சர ராசி ஸ்திர ராசின்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது ஸ்திர ராசியில பெண்ணுடைய பாகத்துல பிறந்திருக்கிறதுனால அருள் ராசி பொருள் ராசி என்பது போல மேஷத்துக்கு அருளும் ரிஷபத்துக்கு பொருளும் இயற்கை நிர்ணயிச்சிருக்கு. இப்படிப்பட்ட இந்த மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, பொருள் தேடுவதிலே தான் குறிக்கோளா இருப்பாங்க. அவங்களோட ஆடை ஆபரணம் வீடு வாசல் குடும்பம் உறவினர்கள் பொருள் தேடுவது இதுதான் அவங்க குறிக்கோளா இருப்பாங்க. படிப்பு கொஞ்சம் நஞ்சம் படிச்ச கூட குறைச்ச படிச்சிருந்தாலும் கூட இவங்களோட நோக்கமெல்லாம் பொருள் தேடுவதிலே தான் இருக்கும். ஆடம்பரமா இருப்பாங்க. வாழ்க்கை ரொம்ப அற்புதமா சமாளிப்பாங்க. பெற்றோர்கள் மீது பற்றுதலா இருப்பாங்க. இவங்க இவங்களுடைய குலதெய்வமோ இவங்களுடைய நேரமோ இந்த நேரத்தில் என்ன செய்யணாக்க நிறைய விஷயங்களை சொல்லித்தரும். பொதுவாக இந்த நேரத்தில் இவங்களுடைய மனைவி மூலமாக இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும், கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது கேட்கும் முறை தெரியாத கேட்பதனால் அவங்களுக்குள் சண்டை வரும். ராசிக்கு 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கும்போது, 10ஆம் பார்வையா சனி பார்க்கும்போது, சனி செவ்வாய் சேர்ந்த இடத்துல பிரச்சனையை உண்டு பண்ணும். உங்களுடைய வண்டி வாகனங்களை கவனமாக வச்சுக்கணும். நீங்கள் போகும்போது வரும்போது யார்கிட்டையும் தேவையில்லாத பேச்சை கொடுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பேச்சை கொடுத்தீங்கன்னா சின்ன விஷயம் பெரிய விஷயமாகி உங்களுக்கு அமைதியை கெடுத்துரும். அப்படிப்பட்ட அமைதி கெடாத அளவுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் அஷ்டலட்சுமி உள்ள தெய்வம், தெய்வலட்சுமின்னு சொல்லக்கூடிய, அஷ்டலட்சுமின்னு சொல்லக்கூடிய, மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய, நீங்கள் அந்த சுக்கிர பகவானுடைய உருவாக எடுக்கக்கூடிய பெண்களை நீங்கள் வழிபடுதல் வேண்டும். பெண்களை எப்படி வழிபடுவது? அதான் பெண் தெய்வமாக நம்ம வச்சிருக்கோமே, அந்த பெண்களை வழிபட வேண்டும். நம்மளுடைய உடல்ல ஆண் சுபாவம் கொண்ட உள் உறுப்புகள் இருக்கு, பெண் சுபாவம் கொண்ட உள் உறுப்பு இருக்கு. இந்த வெளி உறுப்பு உள் உறுப்புல பெண் சுபாவம் கொண்ட உள்ளுறுப்பு எது, வெளி, இதெல்லாம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை கொண்டு தான் அதை பார்க்க முடியும். அதை பார்த்து அதுதான் மனிதனுக்கு மனிதன் வேறுபடுத்தி காட்டுமே தவிர பொது விதியானது வேறுபடுத்தி காட்டாது. அதில் 10ல் ஒரு 5 உங்களுக்கு பொருந்துமே தவிர 10க்கு 10 பொருந்தனா உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக ஜாதகத்தை கணித்து அதிலிருந்து இப்பொழுது நடப்பு திசாபுத்தி அந்தரம் என்ன நடந்துகிட்டு இருக்கு, உங்கள் யோசனை என்ன, செயல்முறை என்ன, அது சரியாக நடக்குதா சரியில்லாத நடக்குதா, சரியாக நடக்க என்ன செய்யணும், சரியில்லாத நடந்தால் அதை எப்படி ஒழுங்குபடுத்தணும்லாம் உங்கள் பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும். இப்போ சொல்லுவது பொதுவாக கோச்சார பலன்தான். இந்த கோச்சார பலன் பிரகாரம் செப்டம்பர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையானது நல்ல விதமாக எடுத்து போவதற்கு புதிய புதிய திட்டங்கள், நில வளம் வாங்கிறதுக்கு இல்லை அரசு சம்பந்தமான ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கல்யாண காட்சிகள் அமைவதற்கு, புதுசாக ஒரு அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் எனக்கு ரொம்ப நாள் ட்ரெஸ் இல்லை எனக்கு வேணும்னு கேட்கும். ஒரு 20 வயசாக இருந்தனாக்க யாராவது புதிய காதலர்களை அது மனசுக்குள்ளே வச்சுட்டு படிக்கிறதுல சில சமயத்தில் தடுமாறும், இல்லை வளரும். ஒரு காதலை கை கொண்டு வளர்றதும் இருக்குது, தடுமாறுறதும் இருக்குது. அது 20 வயசுலேருந்து 30 வயசாக இருந்தால் படித்த படிப்புக்கான வேலையும் அவருடைய வளர்ச்சியை நோக்கியும் அவங்களுடைய அடுத்த நிலையை நோக்கியும் திருமணத்தை பற்றியும் தான் அவங்க நேசிப்பாங்க, யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட நேரங்கள் தான் இப்பொழுது இவங்களுக்கு சென்றுகிட்டு இருக்கு. இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நல்ல பலன் கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்கும். சில நேரங்களில் தாமதமாக கிடைக்கும். சனியின் பார்வையை அந்த ராசியை பார்ப்பதனால் சில காலதாமதமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இயற்கை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும். அது உங்கள் ஜாதகத்திலும் சேர்ந்து கொண்டால் 100க்கு 100 உங்களுக்கு சரியாக இருக்கும். எனவே இந்த 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்பட்டவங்க கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் உண்மையான வரலாறு என்னன்னு தெரிஞ்சிங்க. அதற்கு இந்த ஜோதிட நேரம் நபர்களுக்கு, அவர்களுடைய நேயர்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தெளிவாக அதை எடுத்து சொல்வோம். நீங்கள் அணுகினால் உங்களை எடுத்து சொல்வோம் என்பதும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இன்னும் பல விஷயங்களை இதை விரிவாக பேசுவதற்கு சுருக்கமாக தான் சொல்றேன். ஆகையினால விரிவாக பேசுவதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் தனிமுறையில் தனிமையாக என்னை அணுகுங்கள், அதற்குள்ள விவரம் தரேன். ஆனால் இப்பொழுது என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய உடல்ல கவனம் தேவை. ஒரு திடீர்னு வெடிக்கக்கூடிய ஒரு சூழல் வருதுன்னா அது வந்து உங்களுடைய உடலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு உள்ள யாராவது போட்டி பொறாமையில் உங்கள் மனசை உடச்சி விடுறதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களையும் சொல்லுவதற்கு அது காரணமாக இருக்குது. ஏன் இதெல்லாம் வருதுன்னு கேட்டால், அந்த ராசிக்கு 12 கூடைய செவ்வாய் உங்களுடைய 5ஆம் இடத்தில், உங்களுடைய தெய்வத்தின் இடத்துலையும் உங்கள் குழந்தைகள் இடத்துலையும் இருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தமான விஷயமும் உங்கள் பூர்வீக சம்பந்தமான விஷயமும் நடக்கும் என்பது அனுபவ உண்மை. இதை நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து பார்த்துட்டு நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த ராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக மிக அற்புதமான நபர்கள். இவர்கள் தன்னை வளர்ப்பதற்கு யார் உதவுனாலும் அவங்கள்ட்ட போய் தன்னை வளர்த்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இவற்றெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தக்கவாறு மிக அருமையாகவும் எளிமையாகவும் உயர்வாகவும் தன்னை நான் படித்தவன் படிக்கலாம் காட்ட மாட்டாங்க, பொருளாதாரத்தில் உயர்ந்தவன்றதை காட்டுற அளவுக்கு சிறப்புள்ள மனிதர்களாக இருப்பார்கள். அதற்கு இந்த செப்டம்பர் மாதம் நிறைய உதவி செய்யும் இயற்கை, அதை பயன்படுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல் 14 நாட்களானது ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்றது ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேங்க. ஏன்னா மூன்றாம் இடமானது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ தன் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு உதயமாகுது. இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி பிறகு இந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைவார். அப்போ 4ஆம் இடம் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க. அப்போ மாதத்தின் பிற்பகுதியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா சுக்கிரனால ஒரு யோகத்தை பெறக்கூடிய காலகட்டங்கள், லக்ஸூரியான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புங்க. உண்மையாலும் சொல்லப்போனால் இந்த ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இப்போ ஏதோ இந்த 2025 ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து தான் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விட்றீங்கன்னு சொல்லலாம். அதுக்கு முன்பாக ஒரு 5 வருட காலகட்டங்கள் குடும்பத்தில் மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி பல்வேறுபட்ட கடன்களை கஷ்டங்களையும் சந்தித்த நபர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு எதிர்காலம்ன்றது ஒன்று இருக்குது அப்படின்றத ஆண்டவனை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அதுக்கான காலகட்டங்கள் இந்த வருடத்திலிருந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. அது முக்கியமாக இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் நினைக்காத ஒரு சில விஷயங்கள் கூட நல்லதே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கழுத்து போடுறது, நிலம் வாங்குறது, வீடு மனை வாசல் கட்ட தொடங்குவது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் செய்ய தொடங்குங்க. அந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கின்ற விதிங்க. அதே வேளையில் இந்த மாத காலகட்டத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்துல இந்த குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். இந்த 2ஆம் இடமானது வீடு மனை வாசல், 2ஆம் இடமானது குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஏதோ ஒரு மங்களகரமான நிகழ்வுகள் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வெகு நாட்களாக குழந்தை பேரே இல்லை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களும் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேரும், அல்லது உங்கள் குலதெய்வத்துக்கு ஏதாவது மொட்டை அடிக்கிறது, காது குட்டுறது, இந்த மாதிரி சுப நிகழ்வுகள் எதுவும் செய்யணும்னு நினச்சா இந்த மாதத்தில் செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக ஏதாவது பாதிக்கப்பட்டு 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏதாவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு மருத்துவத்தில் இருந்துட்டீங்கனாக்கா என்னோட உடல் தேருமா தேராதா அப்படின்ற மாதிரி ஒரு ஆசிலேஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க. கண்டிப்பாக 2026 ஜூனுக்குள்ளார உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆயுளுக்கு பங்கம் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதியும் ஆயுள் காரகனும் திட்டகேந்திரம் தனில் தொட்ட லக்குணத்தன் வலுவேறுவே இந்த ஜாருக்கு தீர்க்கமான ஆயுள் அப்படின்னு இருக்குதுங்க. இப்போ ரிஷபராசி என்பவர்களுக்கு எந்த விதத்துலையும் ஆயுளுக்கு பங்கம் இல்லை. நீண்ட ஆயுளுடைய ஒரு நேர காலகட்டமாக இந்த நேரம் உதயமாகுது. ஒரு பொன்னான ஒரு காலகட்டமாகவும் உதயமாகிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நிற்கிறாரு. இந்த ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்போ ஐந்தாம் அதிபதியோட ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நிற்கிறது பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களில் விற்க முடியாத நிலங்களில் இந்த நேரத்தில் விற்பனைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியம் ஆதாயங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அல்லது பூர்வ புண்ணிய சொத்து சுகங்களை விற்றுட்டு புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பொறுத்தோம்னா ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். தெளிவாக சொல்ல வரேங்க, உங்களோட வாழ்க்கையில கடந்த கால நிகழ்வுகளில் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் மீட்டு கொண்டு வர்றதுக்கான காலகட்டங்கள் இந்த நேர காலகட்டம் தான். அப்போ ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ 11ஆம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புங்க. அப்போ சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கனால 2028ஆம் ஆண்டு காலகட்டம் வரலும் உங்களோட தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள், குடும்ப மேன்மை, குடும்ப ஒற்றுமை, நீங்கள் எதிர்பார்த்த அளவுகளுக்கு தொழிலில் வருமானங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுது. வேலையே இல்லைன்னு காத்திருந்த நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு உருவாகக்கூடிய காலகட்டங்கள், நாம் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் உதயமாக போகுதுங்க. அப்போ சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகுது. 10ஆம் இடத்துல ராகு பகவான் நிற்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களை ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்றது விதி அல்லவா? அப்போ 10ஆம் இடத்தில் ராகு பகவான் நிற்கிறனால தொழில் சார்ந்த விஷயங்களில் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு வர்த்தகங்கள், இதை மாதிரி கமிஷன் பேசிஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் கிரகண நேர காலகட்டங்களும் தொடர ஆரம்பிக்குதுங்க. ஏன்னா இந்த மாத காலகட்டத்தில் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்று சந்திர கிரகணமானது உதயமாகுது. ராகு கிரகஸ்த சந்திர கிரகணமாக இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. இது இந்தியாவில் கண்டிப்பாக தெரிய போகுது. எந்த நேர காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நைட் 9:56 மிட் நைட் 1:26 காலகட்டம் வரலுமே பார்த்தீங்கன்னாக்கா சந்திர கிரகணமானது உதயமாகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் உதயமாகக்கூடிய காலகட்டத்தில் கர்ப்பிணி பெண்கள் கம்பல்சரி வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். முழுமையான பூரண சந்திர கிரகணமாக இந்த மாத காலகட்டத்தில் இந்த மாதத்தில் உதயமாக போகுதுங்க. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் கர்ப்பிணி ஸ்திரீகள் யாராக இருந்தாலும் கம்பல்சரி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கட்டுப்பாடு மேற்கொள்ளுங்க. அதாவது 9:56 உதயமாகுதுன்னா சூரியன் அஸ்தமாகறதுக்கு முன்பாகவே உணவை வந்து சாப்பிட்றது நல்லாயிருக்கும். அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு முன்பாகவே உணவு சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் உணவு சாப்பிடாதீங்க.
அதே போல் பார்த்திங்கன்னா தண்ணி தாகம் எடுத்தால் மட்டும் நீரில் வந்து தர்பை புல் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இது இந்தியாவில் தெரிய போகுதுங்க. இந்த எப்பொழுதுமே கிரகண தோஷங்கள் ஏற்படுது அப்படின்னாவே அந்த நாடுகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்புகள் இருக்குதுன்னு தான் உண்மை. இது நாள் வரலும் இதுக்கு முன்பாகலாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கிரகண நேரங்கள் தொடங்கினாலும் நம்ம இந்தியாவில் தெரியாது. ஆனால் இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதியானது சந்திர கிரகணம் ஏற்படுறது இந்தியாவில் தெரிய போகுது. அதனால் இந்த கிரகணம் ஏற்பட்டு 40 நாட்களுக்கு ஒரு 40 நாட்களுக்குள்ளார ஒரு சில பாதிப்புகள், கடல் சீற்றங்கள், பூகம்பங்கள், விபத்துகள், விமான பாதிப்பு, ரயில் பாதிப்பு, இது மாதிரியான ஏதோ ஒரு சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா மனிதர்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றதுங்க. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் இந்த ரிஷபராசி நபர்களுக்கு எந்த நேர காலகட்டமாக இருந்தாலும் இந்த கிரகண நேரத்தினால தோஷங்கள் கிடையாதுங்க. ஒரு 5 நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த தோஷங்கள் இருந்துகிட்டு இருக்கு. ரிஷபராசிக்கெலாம் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. இது அதிர்ஷ்டத்துக்கான காலகட்டங்க. அதே போல் ஒரு 5 ராசிக்காரர்கள் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அந்த 5 ராசிக்காரர்களை தவிர்த்து மீதமுள்ள 7 ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண காரத்துவத்தினால அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதனால் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு அதிர்ஷ்டமான நேர காலகட்டம் தான். மற்ற விதத்தில் எதுவும் தோஷங்கள் கிடையாது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா, ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணணுன்னாக்கா அந்த விநாயகர் பெருமானுக்கு மட்டும்தான் சக்திகள் உண்டு. அப்போ ராகுவின் பிடியில் இந்த சூரியன் ராகு, சூரியன் கேது மாட்டிக்கிடக்கூடிய காலகட்டம் தான் இந்த கிரகண தோஷங்கள் ஏற்படுது அல்லவா? அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, இந்த கிரகண காலகட்டங்கள் தொடங்கிய பிறகு நைட்டு முழுக்க வீட்டை விட்டு வெளியே வராமல் இருந்துக்குங்க. பின்னர் அதிகாலையில் எழுந்து என்ன செய்கிறீங்கனாக்கா, நீரில் குளிச்சுட்டு அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த கிரகண தோஷத்துலேருந்து ஓரளவுக்கு மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாக உதயமாகுது அப்படின்றீங்க. அதனால் ரிஷபராசி என்பவர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க, கிரகண தோஷமே ஏற்பட்டாலும் உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரணும் ஒரு பொன்னான காலகட்டங்கள். சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால 2028ஆம் ஆண்டு காலகட்டம் வரணும் ஒரு உத்தமமான காலகட்டங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் சாதனை பண்ணுறதுக்கும், முயற்சிகளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்றதுக்கும், குடும்பத்தில் மன நிம்மதி பெறுவதற்கும், மன சந்தோஷங்கள் பெறுவதற்கும், திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வர்றதுக்கும், குழந்தை பேரே இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும், சொந்த பந்தத்தில் பிரச்சனை சேர்ந்த நபர்கள் இந்த நேரத்தில் ஒன்று கூட்டி வர்றதுக்குமான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. இந்த மாத காலகட்டத்தில் சரியாக பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்கன்ற விட்டீங்க. அதே வேளையில் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்துக்கொண்டு பார்த்துக்கொள்வது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு முடியாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷன் யாராவது உண்டா? கிடையாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் சாதகமா இருக்க போகுதா இல்ல பாதகமா இருக்க போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இந்த மாசம் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இப்ப பொதுவா இன்னைக்கு ரிஷப ராசி, துலா ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இப்ப உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதுவே இந்த மாசம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தான். நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்வி உண்டு. சொல்றவங்க நல்லா தான் இருக்குன்னு சாமி சொல்றீங்க, ஆனா எனக்கு பார்த்தா ஒன்றும் நல்லா நடக்கலைங்க, இன்னுமே நான் சிரமத்துல தான் இருக்கிறேன், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்கு, குடும்பத்துல ஒரே ஆராட்டம் போராட்டம், தொழில் நல்லபடியாக அமையாம, படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லாம, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, வாழ்க்கையில இன்னுமே நான் போராடிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்காரங்க இன்னும் இருக்கதான் செய்யறீங்க. ஆனா 100% ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணும். இது வந்து ஒரு அட்வான்ஸா நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம். நம்ம முன்னேற்ற பாதைக்கு போகணும்னா அது அட்வான்ஸா நம்ம திங்க் பண்ணணும். அப்படி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு தைரியஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாருன்னா இந்த மாதம் 14 தேதி வரைக்குமே உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதாவதுன்றது கடக ராசியில தான் உட்கார்ந்து இருக்கிறார் தைரியஸ்தானத்துல. அப்ப 15ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் பாவகத்திலிருந்து 4வது பாவகத்துக்கு போயிடுவார். 4ஆம் இடம் சொல்றது வந்து மாதுரஸ்தானம், அதாவது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது அம்மாவுடைய வீடு. இப்ப அம்மாவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா 15 தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எனக்கு அம்மா வேலை கிடைக்குமா, அம்மா வகையில் காசு பணம் கிடைக்குமா, அம்மா ரீதியாக நட்பு கிடைக்குமா, அம்மா பிரிஞ்சிருக்கிறாங்க எனக்கு அவங்க வந்து சேருவாங்களா, எங்களுக்குள்ளார ஒரு மன போராட்டம் இருக்கு, இதெல்லாம் கண்டிப்பா நிறைவேறுமான்னு சொல்றவங்களுக்கு 15 தேதிக்கு மேல நல்லா இருக்கு. அப்ப வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு பலமே யாரு அப்படின்னா முழுக்க முழுக்க கல்யாணம் ஆன ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவி தான். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மனைவி. அதே மாதிரி அந்த மனைவின்றவங்க வந்து 3ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப நான் அவங்க பேச்சு கேட்கறது இல்லைங்க, எங்களுக்குள்ளார ஒரு வாக்குவாதம் இருக்குது, எங்களுக்குள்ளார ஒரு போராட்டம் இருக்குதுன்னா விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மாசம் 15 தேதிக்குள்ளாரையே நிச்சயமா உங்களுக்கு ஒரு தொழில் மாற்றம் கிடைக்கலாம், சங்கடங்கள் விலகும் போது உங்க வீட்டுல சந்தோஷம் கிடைக்கலாம், மன போராட்டங்கள் தீரும் போது நிச்சயமா அதுக்கப்புறம் நம்ம மன ஆரோக்கியங்கள் கிடைக்கலாம்.
அதாவதுன்றது இன்னைக்கு நம்மளோட சூழ்நிலை எப்படின்னு பார்த்தா ரிஷப ராசிக்காரங்களோட நிலைமை, வீடு உள்ள காசு வச்சிருந்த காலம் போய் இப்ப வீட்டுல 4 காசு எங்க இருக்குமோ அப்படின்னு ஒரு தொலாவர காலத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா ரிஷப ராசிக்கு வந்து இப்ப நானே உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க ராசிக்கு சனி பகவான் 3ஆம் இடமும் உங்க ராசி டைரக்டா பாக்குறாரு. சனி பார்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 7 10, சனி பார்வை 3 7 10. அப்படி பார்த்தா 2025 மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் உங்க ராசி தான் பார்க்கிறார். சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம செய்யற கர்ம பாவங்களுக்கு தாபங்களுக்கு எல்லாமே பலன் கொடுப்பவர் சனி பகவான் தான். அவரே உங்க ராசி டைரக்டா பாக்குறதுனால நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா ஜூலை 13ஆம் தேதியில் இருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரத்துல போயிருக்கிறதுனால நம்ம விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கிறது நல்லது. கண்டிப்பா ஏதோ ஒரு மாசம் நம்ம ஜமாளிச்சிட்டோம், ஏதோ இந்த ஒரு மாசம் நமக்கு ஏதோ ஒரு 4 காசு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி கமிட்மெண்ட் நம்ம அதிகமா வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மள என்ன பண்ணிடுவார் அப்படின்னா கண்டிப்பா முடக்கி உட்கார வச்சிருவார். நம்ம ஒரு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா ஒரு 50,000க்கு பிளான் போட்டா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். 50,000 சம்பாதிச்சுட்டு 1 லட்சம் ரூபாய்க்கு பிளான் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இருக்கிறதும் போயிடுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் என்ன கேட்கிறேன்னா, நவம்பர் மாசம் அதாவது 28ஆம் தேதி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட் கம்மியா வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த சனி பகவான் இப்போ வக்கரத்துக்கு போயிட்டாரு. அந்த ஒரு விஷயத்துல நீங்க வந்து கண்டிப்பா யோசனை பண்ணுங்க, சரிங்களா? நவம்பர் 28 வரைக்கும் ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்கறதோ, நான் இருக்கிறேன்னு சப்போர்ட் பண்றதோ, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை போய் நீங்க முன்ன நின்னீங்கன்னா அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நீங்க மாட்டிக்குவீங்க. அதனால ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி பார்த்துக்கிட்டு இருந்தவர் இப்போ உங்க ராசிக்கு வந்து வக்கரத்துல போனதுனால இன்னைக்கு ஆப்போசிட்டா பலன்கள் வேலை செய்வாரு. கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா வண்டி வாகனம் ஏவ தேவை போகுவழி வருவழியில கொஞ்சம் கவனமா இருக்கிறது கண்டிப்பா ரிஷப ராசிக்காரங்களுக்கு நல்லது. ஒன்னாச்சுங்களா? அப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் தைரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு போகக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா 15 தேதிக்கு மேல கண்டிப்பா உங்களுடைய ஜாதகம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு சில மாற்றங்களை நீங்க கண்ணார நீங்க நேரிலேயே பார்க்கலாம், சரிங்களா? அப்ப இது போக உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுகஸ்தானத்துல இருக்கிறார். அப்ப புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுகஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தா 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கே போறார். அப்ப குழந்தை பாக்கி மட்டும் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 15ஆம் தேதி அவர் தன் சொந்த வீட்டுக்கே போறார்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 நவகிரகத்துல, அதாவது ஒரு ஆட்சியா ஒரு கிரகம் இருந்து அவர் வந்து இன்னைக்கு உச்சமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். ஆட்சி உச்சமா இருக்கக்கூடிய கிரகம் புதன் மட்டும்தான், வேற எந்த கிரகமும் கிடையாது. அப்படியாப்பட்டவர் தான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கிறார். அப்ப அவர் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா 15ஆம் தேதி தன் சொந்த வீட்டுக்கு போய் உட்காரக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமா உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்லா இருந்து உங்க ஜாதகம் 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை நிச்சயமா கொடுத்துருவார். நீங்க பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4வது பாவகத்துக்கு அதிபதி 4வது வீட்டிலே இருக்கிறார் சூரிய பகவான். அப்ப 4ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அயல்நாட்டு பிரயாணம், வெளிநாடு நான் முயற்சி பண்றேங்க, ரெண்டாவது வந்து வெளி மாநிலம் நான் முயற்சி பண்றேன், கிடைக்குமா? அப்ப ஒரு மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு மாதமும் நம்ம அடிப்படையை எதிர்பார்க்கிறோம்னா சூரியனோட அடிப்படையில தான் பார்க்கிறோம். அந்த சூரியனை உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு அதிபதி 4வது வீட்டிலேயே இருக்கிறார் அப்படின்னா 16 தேதிக்குள்ளார கண்டிப்பா உங்களுக்கு இந்த பயணங்கள் ஏதாவது விஷயமா முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 16 தேதிக்குள்ளார கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 7வது பாவகம், உங்களுக்கு கலஸ்தரக்காரகன் யாருன்னா உங்களுக்கு செவ்வாய் தான். அந்த கலஸ்தரக்காரகன் செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உட்கார்ந்துருக்கிறது வந்து 5வது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 13 தேதிக்கு மேல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு தன் உங்க ராசிக்கு அதிபதிக்கு உண்டான சுக்கிரன் வீட்டுல வந்து உட்கார்றாரு. அதாவது துளாராசில இருந்து உட்கார்றாரு. அப்படி உட்காருடைய காலத்துல உங்களுக்கு வந்து திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அது குறிப்பா பெண்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 13 தேதிக்கு மேல உங்களுக்கு நிச்சயமா வரன் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ரிஷபராசி துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனுடைய வீட்டிலேயே வந்து கலஸ்தரக்காரன் வந்து உட்காரும் போது நிச்சயமா திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தா உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு அதிபதி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி. பொதுவாக ஒருத்தருக்கு மண்மனை வாங்கணும் வீடு கட்டணும்னா ஆயுள் மட்டும் இல்லை, 8ஆம் இடம் வலுத்தா மட்டும்தான் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு இருந்தா அது சக்சஸ் ஆகும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து குரு பகவான் அவர் வந்து இருக்கிறது என்னன்னா 2ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 4 காசு உங்க கையில வந்து சேரும், நிற்கும். ஆனா நான் முன்னே சொன்னேன், சனி பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால கண்டிப்பா இன்னைக்கு வக்கரத்துல போயிருக்கிறதுனால கண்டிப்பா கொடுக்குற கிரகம் கூட இருந்தாலும் கெடுக்கிற கிரகம் நம்ம பக்கத்திலே இருக்கிற மாதிரி நவம்பர் 28 வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துல தாமதமாகவும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு இடம் விற்கலாம்னு நினைச்சாலோ, ஒரு வண்டி விற்கலாம்னு நினைச்சாலோ, இல்லை ஒரு விஷயம் புதுப்பிக்கலாம்னு நினைச்சாலோ, ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைச்சாலோ, இல்லை இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம்னு நீங்க நினைச்சாலோ, நவம்பர் 28 வரைக்குமே சின்ன சின்ன விஷயத்துல உங்களுக்கு தடங்கள் வரதா செய்யும். அதனால இந்த நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்து சிந்திச்சு செயல்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்குன்றது மட்டுமில்லை, நிச்சயமா உங்களுக்கு அத்தியாவசியம் இல்லை ஆடம்பரமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனா இப்ப அத்தியாவசியம் கூட கிடைக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ஜானி ஏறினா முளம் சரிதுன்ற மாதிரி நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் கவனமா நீங்க இருந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேறி போயிட்டு இருக்கலாம். நீங்க பயப்பட வேண்டியதில்லை. ஒரு பொது பலன் அப்படின்றது ஒரு 60% பேருக்கு வந்து ஒத்து போகும், ஒரு 40% பேருக்கு வந்து ஒத்து போகாது. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க சாமி சொல்றவங்க எல்லாம் ரிஷபராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ஆனா என் சூழ்நிலை பார்த்தா நான் நல்லா இல்லைங்களே அப்படின்னு நீங்க கேட்கிற அளவுக்கு தான் இருக்கும். அப்ப நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சுய ஜாதகம் பார்த்து நம்ம எந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும், ரெண்டாவது நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தா நல்லா இருக்கும், முதல்ல அது தெரிஞ்சு அதன் அடிப்படையில் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையே நல்லா இருக்கும், உங்களோட வளர்ச்சியுமே நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.